ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெண்டைக்காய் வெயிலில் காய வச்சுருக்க பொடுசாக கட் பண்ணி இப்போ ஒரு சில்லு தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். இதையே நல்லா பொடுசாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் கூட வேறு ஒன்றும் நான் சேர்க்க போகிறதில்ல, தேங்காய் மட்டும்தான் அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு வடை சட்டியில் அந்த வெண்டைக்காவை காய வச்சதை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காய் எதுக்கு வெயிலில் வச்சேன்னா, இது வந்து வதக்கிறப்போ பிசு பிசுன்னு அந்த ஜெல்லு வராது, அதுக்காக தான் வைக்கிறது. இது எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிலில் வைக்கலாம், கூட கொஞ்சம் நேரம் கூட, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு மணி நேரம் வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன் கொஞ்சம். இது பாருங்கள், இப்போ வதக்கிறப்போ நல்லா இருக்குது பாருங்கள். இப்படி வதக்கிக்கணும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும் வதக்கிறதுக்கு. வதங்கி அந்த காய் கொஞ்சம் சுருங்கும், அப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு வடை சட்டியில் 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து அது பொரிஞ்சக்கப்புறம் 10 வெந்தயம் எடுத்து போட்டுக்கலாம். வெந்தயம் எதுக்கு போடுறதுன்னா நல்லா மணமாக இருக்கும் குழம்புக்கு. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு எடுத்து போட்டுக்கலாம். நான் போட்டேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வதங்கினதுக்கப்புறமா அந்த 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்குவோம். இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வதங்கிருச்சு தக்காளி. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருப்போம்ல, அது 2 ஸ்பூன் போடுங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனு. நல்லாயிருக்கும் இந்த மிளகாத்தூள். வந்து ஒரு தனி பதிவு போடுறேன். வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். அதோட மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு சேர்ந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சலை கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த புளி கரைச்சலை ஊற்றிடலாம். இந்த புளி கரைச்சல் கொஞ்சமாக ஊற்றுனா போதும். அந்த புளி போட்டோம்ல அதை மட்டும் ஊற்றுங்க, எக்ஸ்ட்ராலாம் புளி போட வேண்டாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். புளி வந்து கம்மியாக தெரிஞ்சால் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். பச்சடி சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்ததுக்கப்புறமா மூடி வச்சுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டாச்சு. அதுவும் மணத்துக்காக தான் நல்லது. பெருங்காயத்தூள் சேர்த்தா நல்லது. கொஞ்சம் கொதி வரப்போகுது. இப்போ மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த குழம்பு கொதித்து வற்றிரும். இப்போ நல்லா வற்ற போகுது. அந்த குழம்பும் அந்த மசாலாவும் ஒன்று சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் எடுத்து ஊற்றிக்கலாம் அரைச்சதை. அதை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் 5 நிமிஷம் இருந்தாலே போதும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஊற்றி பரிமாறிடலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக.